வெற்றியை மட்டுமே அறுவடை செய்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று தோல்வியின் மடியில் விழுந்து கிடக்கிறது. அதிமுகவிற்கு உயிர் நாடியாக விளங்கும் தொண்டர்களின் ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பும் எப்பொழுது மீண்டும் எழும் நமது கழகம் என்றுதான். AIADMK என்னும் பேர் இயக்கத்தை தாங்கி பிடித்தவனும், கட்சி வளர்ச்சியடைய எந்த லாபமும் எதிர்பார்க்காமல் களமாடியவனும், களைத்து போகிற வரை உழைத்தவனும் AIADMK தொண்டர்கள்தான். அப்படிப்பட்ட தொண்டர்களுக்கு edapadppalanisamy துரோகம் செய்திருக்கிறார். புரட்சித் தலைவர் தன்னுயிர் தந்து AIADMK என்னும் மாபெரும் கழகத்தை தொடங்கியும் அதனை கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரி இல்லை என்ற நிலையை உருவாக்கிய புரட்சித் தலைவி அம்மாவின் உழைப்பை உடைத்தும் AIADMK என்னும் பேர் இயக்கத்தை சின்ன பின்னமாக்கி உள்ளார். AIADMK மீண்டும் எழ, வளர்ச்சி பெற, வெற்றி பெற தொண்டர்களின் ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பை உணர்ந்து edapadppalanisamy அனைவரையும் அரவணைத்துச் சென்றால் கழகம் வெற்றி பாதையில் செல்லும்.
புரட்சித் தலைவி மாண்பு அம்மா அவர்கள் சொன்னார்களே, இந்த இயக்கம்தான் பல நூற்றாண்டுகளும் கழகம்தான் ஆட்சியில் இருக்கணும், கழகம்தான் ஆட்சியில் இருக்கும், அதற்கு முதலமைச்சராக வருபவர்கள் ஒரு தொண்டராகத்தான் இருப்பார் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. யார் எந்த சதித்திட்டம் போட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. அதையெல்லாம் தவிடு மொழியாக்கி தொண்டர்களின் துணையோடு தமிழக மக்களுடைய ஆதரவோடு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி நிறுவுவதே நம்முடைய எதிர்கால கனவு. அதை நனவாக்குகின்ற மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அதுக்கு அனைவரும் ஒற்றுமை இருந்து உழைப்போம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.